எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிச்சிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி அடுத்த சிவப்பிரகாசத்தில் 88வது பாடல் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஆணவ மல நீக்கம் பற்றி நமக்கு சொல்ல போகிறாங்க. அதாவது அதற்கான பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அழிந்திடும் பாசம் எண்ணில் நித்தம் என்று உரைத்தல் வேண்டா, அழிந்திடாது எண்ணில் ஞானம் அடைவது கருதல் வேண்டா, அழிந்திடும் சக்தி நித்தம் அழிந்திடா ஒளியின் முன்னர் அழிந்திடும் இருளும் நாசம் அடைந்திடா மிடைந்திடாவே அப்படின்னு அந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆணவமல நீக்கத்தை பற்றி நமக்கு இங்கே சொல்கிறாங்க. ஆன்மா சிவத்தோடு கூடிய நிலையில் ஆணவ மலம் அழியுமோ அழியாதோ என்ற கேள்விக்கு இப்பாடலில் ஆசிரியர் விளக்கம் தருகிறார். இப்போ அந்த முக்தி நிலையில், அல்லது இந்த ஆன்மாவா சிவத்தோடு கூடிய நிலையில் இந்த ஆன்மாவினுடைய இந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது அது வந்து முற்றிலும் அழியுமா அழியாதா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இந்த பாடலில் ஆசிரியர் நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆணவம் அழிந்து போகும் என்று கொண்டால் சைவ சித்தாந்த கொள்கையான பதியினை போல் பசுபாசம் அனாதி என்ற கருத்து மறுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து முக்தி நிலையில் அல்லது ஆன்மா வந்து சிவத்தோடு கூடிய நிலையில் இந்த ஆணவம் முழுதும் அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் சைவ சித்தாந்த கொள்கை என்னது? இந்த முப்பொருளும் அனாதி அப்படின்னு தானே நம்ம படிச்சிருக்கோம். அது முப்பொருளும் நித்த பொருள். அப்போ பதியினை போல பசுபாசம் அனாதி அப்படிங்கிற கருத்து அங்கே மறுக்கப்பட்டுரும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஆணவம் முற்றிலும் அழிந்து போகும் அப்படின்னு நம்ம வந்து இங்கே சொல்ல முடியாது இல்லையா? அப்படி அழிந்து போகும் அப்படின்னா அந்த சைவ சித்தாந்த கொள்கையே என்ன ஆயிரும், அது வந்து மறுக்கப்பட்டதாக ஆயிரும். அப்போ அது வந்து பொருத்தமானது கிடையாது, ஆணவமெல்லாம் அழிந்து போகும்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாடானவாத சைவர் சொல்கிறாங்க, இந்த முக்தி நிலையிலும் ஆணவ மலம் வந்து அதை வந்து நீங்குமாறு இல்லை அப்படின்னு சொல்லி பாடானவாத சைவர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த பேதவாதிகர்கள் இருக்காங்களே, பேதவாதிகள், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செம்பு அந்த களிம்பு குளிகையினால் எப்படி அழிந்து அந்த பொன்னானது போல இந்த ஆணவ மலமும் அந்த அருளினால் அழிந்து போய் அது சிவமயமாய் விடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த பேதவாதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த முக்தி நிலையில் அந்த உயிர்களுடைய அல்லது ஆன்மாக்களுடைய அந்த ஆணவ மலம் வந்து திருவருளினால் அருளினால் அந்த ஆணவ மலம் அழிந்து போய் சிவமயமாய் ஆயிரும் அப்படின்னு பேதவாதிகள் கருத்து தெரிவிக்காங்க. ஓகேங்களா?
ஆனால் இங்கே சைவ சித்தாந்தத்தில் என்ன சொல்கிறாங்க, அதாவது முக்தி நிலையில் அல்லது இந்த ஆன்மா சிவத்தோடு கூடிய நிலையில் அந்த ஆணவமலம் முற்று அழிஞ்சு போகும் அப்படின்னு சொன்னால் அது சைவ சித்தாந்த கொள்கையினை வந்து அது கொள்கையை அந்த அந்த கொள்கையை அல்லது அந்த கருத்தாகிய அந்த பதிபசு பாசம் என்பது அனாதிங்கிற அந்த கருத்து மறக்கப்பட்டுரும். அதனால அந்த சிவத்தோடு வந்து சிவமயமாகி அந்த ஆன்மா ஆகும்போது அந்த ஆணவம் வந்து அழிக்கப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆணவ மலம் ஒருபோதும் அழியாது என்றால், இப்போ அழிக்கப்படாதுன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, ஆணவ மலம் ஒருபோதும் அழியாது என்றால் ஆன்மாவுக்கு சிவனருளாகிய திருவடி ஞானம் வாய்க்கும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இங்கே வந்து சிவத்தோடு கூடிய அந்த ஆன்மா சிவத்தோடு கூடிய நிலையில் ஆணவ மலம் அழியுமானா அது அழியாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து முற்றிலும் அழிஞ்சு போகும் அப்படின்னு சொன்னால் சைவ சித்தாந்த கொள்கையை மறுப்பதாக இருக்குது. என்ன, முப்பொருளுமே நித்த பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து வந்து மறுக்கப்பட்டுரும் அந்த இடத்துல. அப்போ ஆணவமும் அழியலைன்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, அப்போ இந்த ஆணவம் ஒருபோதுமே அழியாது அப்படின்னா ஆன்மாவுக்கு அந்த சிவன் அருளாகிய திருவடி ஞானம் வாய்க்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது அல்லது நினைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு அதையும் நமக்கு சொல்கிறாங்க. அப்போ பின் எதுதான் அழிவது? அப்போது நமக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது இல்லையா? ஆணவ மலம் முற்றிலும் நீங்கிட்டு அப்படின்னா அது சைவ சித்தாந்த கொள்கைக்கே ஒரு மறுப்பாயிரும். இல்லை ஆணவ மலத்தோட எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொன்னால் திருவருள் ஞானமும் கிடைக்காது, சிவத்தையும் அடையவும் முடியாது, அதுவும் முடியலைங்கிறாங்க. அப்போ பின் எதுதான் அழிவது அப்படின்னு அடுத்த கேள்வி வருது. அப்போ உயிரின் அறிவாற்றலை மறைக்கின்ற அந்த ஆணவ மலத்தின் காரியமாகிய ஆற்றல் அழியும். அவங்க என்ன சொல்கிறாங்க, உயிரின் இந்த ஆணவ மலம்தான் அந்த உயிரினுடைய இந்த ஆன்மாக்களுடைய அறிவை முற்றிலும் மறைத்திருந்தது இல்லையா? அப்போ அப்படி உயிரினுடைய அறிவாற்றலை மறைக்கின்ற இந்த ஆணவ மலத்தின் காரியமாகிய ஆற்றல் அழியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ கண்ணு இருக்குது அப்படின்னா கண்ணு வந்து அந்த உயிர் வந்து கண்ணோடு பொருந்தி அந்த கண்ணை காணக்கூடிய இந்த ஆற்றல் உள்ளே இருந்தால்தான் நம்ம வந்து பொருளை எதையும் காட்சியை பார்க்க முடியும் இல்லையா? அந்த விடயம்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணினுடைய ஆற்றல், அதாவது இந்திரியம் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அந்த அந்த இந்திரியம், அந்த ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கண்ணை வந்து கண்ணால் பார்க்க முடியும். அதை மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். ஆன்மாவுக்கு அப்போ என்ன தான் அழியுதுங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. அப்போ உயிரினுடைய அறிவாற்றலை மறைக்கின்ற இந்த ஆணவ மலத்தின் காரியமாகிய ஆற்றல் அழியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆணவ மலத்தினுடைய இந்த ஆற்றல் ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த ஆற்றல் இருக்கிறதுனால தானே இது போய் அந்த மறைச்சிருக்கு அந்த அறிவை. அப்போ அதனுடைய ஆற்றல் வந்து அழியும் அப்படின்னு வந்து ஆணவ மலம் அழியாது, ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் அழியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆணவ மலத்தின் இருப்பு அழியாது. ஏன்னா முப்பொருளுமே நித்த பொருளாக இருக்குது. அப்போ பதி பசு பாசம் மூணுமே அங்கே வந்து நித்த பொருளாக எப்போவுமே அனாதி, அது எப்போவும் நித்த பொருள். அப்போ காரண நிலையில் அது எப்போவுமே நித்த பொருளாக இருக்குது. ஆனால் காரியமாகிய இந்த ஆணவமலத்தினுடைய ஆற்றல் இருக்குல்ல, அது அழியும். ஏன்னா ஒவ்வொன்றினுடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாசம்னு எடுத்துக்கோங்களேன், ஆணவம் கண்மம் மாயை. இந்த ஆணவம் கண்மம் மாயை இந்த மூன்றினுடைய காரியங்கள் அழிந்து போகும். ஆனால் காரண நிலை இருக்கு இல்லையா, காரணம் அந்த மூன்றும் தான் அது நித்த பொருளாக எப்போவுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஆணவத்தை இந்த சொல்கிறாங்க, ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் அழிந்து போகும், ஆணவ மலத்தினுடைய காரியமாகிய ஆற்றல் அழிந்து போகும். அதே மாதிரி இப்போ வந்து கண்மத்தை எடுத்துக்கோங்க. இப்போ கண்மத்தினுடைய காரியம் என்னது? அந்த மூலக்கண்மங்கிறது காரணம். அந்த மூலக்கண்மத்தை வந்து எப்படி காரியப்பட்டிருக்கு? இந்த மூன்று வினைகளாக அது காரியப்பட்டிருக்கு. எப்படி? அதாவது சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமிய வினை அப்படின்னு மூணு இருக்குது இல்லையா? அப்போ இது அந்த மூல கண்மத்தினுடைய அந்த மூலக்கண்மம் காரியமாக்கப்பட்டது இந்த மூன்றும். சரிங்களா? பிராரப்த வினை, சஞ்சித வினை, ஆகாமிய வினை. இந்த காரியம் அழியும், இந்த காரிய வினை அழியும். ஆனால் மூலக்கண்மம் அழியாது. அப்போ காரண நிலையில் மூணுமே அழியாமல் அங்கே இருக்கும். அதே மாதிரி இப்போ மாயை எடுத்துக்கோங்க. மாயையினுடைய காரியங்கள் என்னது? தனுகரண புவன போகம். இந்த நாளும் அழியும், அந்த மாயையினுடைய காரியம் அழியும். ஆனால் காரணமாகி அந்த மாயை இருக்குல்ல, அது அப்படியே தான் இருக்கும். அப்போ அதை தான் இங்கே சைவ சித்தாந்தத்தில் பதிப்பசு பாசம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மூணுமே அனாதி நித்த பொருட்கள் அப்படின்னா அந்த பாசமாகிய அந்த காரண நிலை அது அங்கே எப்போதுமே இருக்குது, நித்த பொருளாகவே இருக்கும். அப்போ ஆணவம் வந்து அழிஞ்சு போகும், சிவத்தோட கூடிய ஆணவமலம் அழிஞ்சு போகும் அப்படின்னு சொன்னோம்னா அப்போ இந்த சைவ சித்தாந்த கொள்கை மறுக்கப்படுது அந்த இடத்துல. ஏன்னா ஆணவம் எப்போவுமே அது நிலையானது, நிலையான பொருளாக அது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஆணவம் வந்து காரண நிலையில் நிலையாக தான் இருக்குது. ஆனால் அவற்றினுடைய காரிய நிலையாகிய அந்த ஆணவத்தினுடைய ஆற்றல் அது அழிந்து போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ ஆணவ மலத்தினுடைய இருப்பு ஒரு நாளும் அழியாது, அதாவது காரண நிலை இருப்பு அது அழியாது. அதுக்கு வந்து ஒரு உதாரணம், ஒரு ஓமை சொல்கிறாங்க. கதிரவன் ஒளியின் முன்னால் நிற்க முடியாத இருள் அழிவதும் இல்லை. இப்போ ஒரு கதிரவனுடைய ஒளிக்கு முன்னாடி இருள் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. ஆனால் அந்த இருள் வந்து அழியிறது கிடையாது. அந்த ஒளி வந்த உடனே அந்த இருள் அந்த இடத்துல நம்மளால் இந்த இருள் வந்து நம்ம இருளை வந்து நம்மளால் பார்க்க முடியல, அவ்வளோதான். ஆனால் அந்த இடத்துல இருள் இருக்குது, அழியல. அந்த ஒளியினால் அந்த இருள் நமக்கு தெரியல, ஒளி மட்டும் நமக்கு தெரியுது. அதுதான் அங்கே விஷயம். அதுதான் இங்கே சொல்கிறாங்க, ஆணவ மலத்தினுடைய அந்த இருப்பு வந்து அழியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஓமை. கதிரவன் ஒளியின் முன்னால் கதிரவன் ஒளியின் முன்னால் நிற்க முடியாத இருள் அழிவதும் இல்லை, ஒளியின் முன் அடர்ந்து நிற்பதும் இல்லை. அது அழியவும் இல்லை, அந்த இருள் வந்து தன்னை காட்டவும் அதனால் முடியல. ஒளியின் முன் அடர்ந்து நிற்பதும் இல்லை. அது போலவே சிவ பேரொளியின் முன் ஆணவ மலமும் நிற்பது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எப்படி ஒரு கதிர் ஒளியின் முன்னாடி அந்த இருள் வந்து அழியவும் இல்லை, அதால் தொடர்ந்து அடர்ந்து நிற்கவும் முடியாது. அதே மாதிரி சிவ பேரொளியின் முன்னாடி ஆணவ மலமும் நிற்க முடியாமல் இருக்குது. ஏன்னா அதனுடைய வலிமை அழிந்துவிடும், அதனுடைய ஆற்றல் அழிந்துவிடும். ஒரு வருத்த விதை மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ வருத்த விதை முளைக்குமா? முளைக்காது. ஆனால் விதைங்கிறது இருக்குது, ஆனால் வருத்த விதையாக இருக்குது, அது போட்டாலும் முளைக்காது. அதை மாதிரி அதனுடைய ஆற்றல், அதனுடைய வலிமை அது வந்து அழிந்து விடும். ஆனால் அந்த ஆணவ மலத்தினுடைய காரண நிலையாகிய இருப்பு எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சைவ சித்தாந்த கொள்கையே அதுதானே, பதிப்பசு பாசம் நித்த பொருட்கள். சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க? அப்போ இவங்க முத்தி அந்த பாடானவாத சைவர் என்ன சொல்கிறாங்க? முத்தி நிலையிலும் ஆணவமலம் நீங்குமாறு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மை இப்போ என்ன அப்படின்னா, காரண நிலை, அந்த ஆணவத்தினுடைய இருப்பு காரண நிலையில் அழியாமல் இருக்கும். அந்த ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் அல்லது வலிமை அழிந்துவிடும், அல்லது காரிய நிலை, ஆணவ மலத்தினுடைய காரிய நிலை அழிந்துவிடும், ஆணவ மலத்தினுடைய வலிமை கெட்டுவிடும் அல்லது அழிந்துவிடும் அப்படின்னு இதை சொல்லணும். ஓகே மாஸ்டர்ஸ், அடுத்தது சைவ சித்தாந்தம் பதி பசு பாசம் என்னும் முப்பொருட்களும் என்றும் உள்ளவை என்று கூறுகிறது. இப்போ நம்ம பார்த்தோன்னா அதான் சொல்கிறாங்க. என்றும் உள்ள பாசம் என்றும் உள்ள அந்த உயிரை அனாதியே பற்றி நிற்கிறது எனவும் கூறுகிறது. என்றும் உள்ள பாசம் என்றும் உள்ள உயிரை அனாதியே பற்றி நிற்கிறது அப்படின்னு இப்போ சைவ சித்தாந்தம் சொல்லுது. அப்போ என்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பாசம், என்றும் உள்ள பாசம் என்றும் உள்ள உயிரை அனாதியே பற்றி நிற்கிறது எனவும் கூறுகிறது. அப்படியானால் பாசம் அழிந்து போகும் என்று சொல்லுவது சைவ சித்தாந்த கொள்கைக்கே முரண்பட்டது. இப்போ நம்ம பார்த்தது தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ பாசம் அழியாது என்று கொண்டால் அறியாமையாகிய ஆணவ மலத்தில் அழுந்தியிருக்கிற உயிருக்கு ஞானம் வரும் என்று எண்ணி கூட பார்க்க முடியாது. அப்போ சரி, இப்போ ஆணவம் அழிஞ்சிட்டு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சைவ சித்தாந்த கொள்கையே அது வந்து மறுப்பாயிரும். ஏன்னா பாசங்கிற முப்பொருளும் நித்த பொருள்னு சொல்கிறீங்க, ஆணவ மலம் அழிஞ்சிரும்னு சொன்னால் இந்த சைவ சித்தாந்த கொள்கை வந்து பொய்யாயிரும் அல்லது மறுக்கப்படும். அப்போ அதனுடைய அர்த்தம் என்னது? அந்த இடத்துல பாசம் அழியாது அப்படின்னு சொன்னால் அந்த உயிர், அந்த உயிருக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ஆணவ மலத்தை அதிகரிக்கக்கூடிய உயிருக்கு ஞானம் அப்படிங்கிறது வருமா? அது வந்து அந்த ஞானம் வரும் அப்படின்னு நம்மளால் எண்ணி கூட பார்க்க முடியாது. ஏன்னா ஆணவமலம் இருக்க வர நமக்கு ஞானம் வராது இல்லையா? அதுதான் சொல்கிறாங்க. அப்போ இது அப்போ கடைசியில் என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த முரண்பாட்டை எப்படித்தான் நீக்குவது என்பது அடுத்த கேள்வி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து சிம்பிளாக அது மீனிங் புரியுது. பட் அப்படியே ஒன்று ஒன்றா அவங்களே கேள்வி கேட்டு அவங்களா நமக்கு பதில் சொல்லிட்டே வராங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, ஆணவமலம் முக்தி நிலையில் அழிஞ்சிரும், ஆன்மாவினுடைய முக்தி நிலையில் இல்லை ஆன்மா எப்போ சிவத்தோடு கூடுதோ அந்த நேரத்தில் ஆன்மா அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் சைவ சித்தாந்த கொள்கை அது மறுக்கு. ஏன்? சைவ சித்தாந்தனுடைய கொள்கை என்ன? ஆணவம் இந்த முப்பொருளுமே அது அனாதி நித்த பொருள். அப்போ ஆணவமலம் நித்த பொருள் தானே, எப்படி அது அழியும் அப்படின்னு அவங்க கேட்காங்க. சரி, அப்போ அழியாது அப்படின்னு எடுத்துக்கலாமா? சைவ இந்த ஆணவமலம் வந்து சிவத்தோடு ஆன்மா கூடும்போது அது அழியாது அப்படின்னு சொன்னால் ஆணவமலம் இருக்கிற வரை ஞானம் வராது. அப்போ ஆணவமலம் இருக்குன்னா எப்படி ஞானம் பெற முடியும்? அதுவும் முடியாது. அப்போ எப்படித்தான் இந்த முரண்பாடை நீக்கிறது அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்காங்க. சரி, அதற்கு விடை, ஆணவம் என்ற பொருள் அழியாது என்பது சரி. அந்தந்த ஆன்மாவை பற்றி நிற்கிற ஆணவ மலத்தின் வலிமை அழிந்து போகும். அப்போ உண்மை என்ன? ஒவ்வொரு அந்தந்த ஆன்மாக்களை பற்றி நிற்கக்கூடிய அந்த ஆணவ மலத்தினுடைய வலிமை அழிந்து போகும். இதுதான் உண்மை. ஓகேங்களா? அதாவது காரணமாகிய ஆணவ மலம் இருப்பினும் அதன் காரியங்கள் தடைப்பட்டு போகும். அப்போ காரண நிலையில் உள்ள ஆணவ மலம் தான் நித்த பொருளாக இருக்கும். காரிய நிலையாகிய அந்த ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் அல்லது அதனுடைய வலிமை தடைப்பட்டு போகும் அல்லது அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அதன் நித்திய தன்மை கெடுவது இல்லை. ஏன்னா காரண நிலையில் அது அப்படியே தான் இருக்க போகுது. அப்போ அது நித்திய தன்மையில் அது கெட்டு போகாது, எப்பவுமே நித்திய பொருளாக தான் இருக்கும். காரியம்தான் கெடுது. அந்த காரியம் ஆணவமலத்தினுடைய காரியமாகிய அந்த வலிமை தான் கெட்டுப்போகுது. அந்த காரியம்தான் அழியதே ஒழிய காரண நிலையில் உள்ள ஆணவ மலம் அப்படிங்கிறது நித்த பொருளாக தான் இருக்கும். எனவே இக்கூற்றில் எந்த முரண்பாடும் இல்லை அப்படின்னு வந்து நமக்கு தெளிவாக அதுக்கான ஆன்சரும் நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ இது நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது? முக்தி நிலையில் அல்லது சிவத்தோடு ஆன்மா கூடும் நிலையில் நமக்கு என்ன, அந்த ஆன்மாக்களினுடைய ஆணவம் அழியாது. ஆணவத்தினுடைய ஆற்றல் அல்லது ஆணவத்தினுடைய வலிமை அல்லது ஆணவத்தினுடைய காரியமாகிய ஆணவத்தின் வலிமை அழியும் அல்லது அது வந்து கெட்டு போகும், தடைப்பட்டு போகும். ஒரு வருத்த வித்து போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வருத்த விதை போல ஆயிரும். அப்போ வருத்த விதைன்னா அந்த விதைன்னு ஒன்று இருக்குது, காரண நிலையில் அந்த விதை இருக்குது. ஆனால் காரியமாகி அது முளைக்கும் தன்மை அங்கே இருக்காது, முளைக்காது. இப்போ ஒரு வருத்த வித்தை போய் நம்ம போய் நம்ம மண்ணில் போட்டு போச்சு, அது வளருமா? அது செடி வளராது. அதே மாதிரி தான் இந்த ஆணவத்தினுடைய வலிமை தான் கெட்டுப்போகுது, வலிமை கெட்டுப்போகுது. ஆனால் அந்த காரண நிலையில் உள்ள அந்த ஆணவ மலம் அப்படி நித்த பொருளாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதனை விளக்குவதற்கு ஆசிரியர் ஒரு நல்ல ஓமையை கையாளுகிறார். எல்லா இடத்திலும் இருள் இருக்கிறது. சைவ சித்தாந்த கொள்கைப்படி இருள் ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் இருள் இருக்குது இல்லையா? சைவ சித்தாந்தப்படி அந்த இருளை என்ன சொல்கிறாங்க? ஒரு பொருள். அப்போது அந்த இருள் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க? ஒளியினது இன்மை, அதுதான் இருள். ஒளி இல்லாத இருள்னா என்னது? ஒளி இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ ஒளியினது இன்மை, அதுதான் இருள் அப்படின்னு சைவ சித்தாந்தம் கூறுவது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒளியினது இன்மை இருள் என்று சைவ சித்தாந்தம் கூறுவது இல்லை. ஆனால் அவங்க சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுது? அந்த எல்லா இடத்துலையும் இருள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இருள் வந்து ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி சைவ சித்தாந்தம் சொல்லுது. ஓகேங்களா? அப்போ இந்த சிவஞான மாப்பாடியத்தில் மாதவ சிவஞான முனிவரால் விரிவாக இந்த விஷயம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்க? நட்ட நடுப்பகல் சூரிய ஒளியில் நாம் நடக்கிற போது கூட நமக்கு அந்த நிழல் என்ற பெயரில் இருள் கண்ணுக்கு புலப்படுவதை நாம் பார்க்கிறோம். அப்போ நட்ட நடுப்பகல் உச்சி வெயிலில் நம்ம நடக்கும்போது நம்மளுடைய நிழல் நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ அந்த நிழல் அப்படிங்கிற பெயரில் இருள் கண்ணுக்கு நமக்கு தெரிகிற மாதிரி தான் அது இருக்குது. இன்னும் இல்லை, அது வந்து அழிஞ்சு போகல. அந்த இருள் அப்படிங்கிறது நமக்கு கண்ணுக்கு புலப்படுது. ஆகவே ஒளியின் முன்னர் இருள் அடர்த்து தோன்றாமல் தன்னுடைய வலிமையை இழந்து போகிறதே தவிர இருள் என்ற பொருள் அழிந்து போவது இல்லை. இப்போ காலையில் வெயிலில் அல்லது மாலை வெயிலில் எப்படி இருக்கும் அது வேறு. ஆனால் உச்சி வெயிலில் அந்த நடுப்பகல் அந்த வெயில் இருக்கு இல்லையா, அந்த சூரிய ஒளியில் நாம் வந்து நடந்து போகும்போது நம்முடைய நிழல் வந்து நமக்கு தெரியுது. அப்போ இது நிழல் அப்படிங்கிறது அது ஒரு இருள் தானே. அந்த அந்த இடத்துல அந்த வெளிச்சம் படாது இல்லையா நிழலில். அப்போ அந்த ஒரு இருளுங்கிறது அப்பவும் இருக்க தான் செய்யுது. அது முற்றிலும் அந்த இருள் அழியலை. அதே மாதிரி இங்கே ஆணவ மலமும் அது வந்து அதனுடைய வலிமை தான் வந்து இழந்து போகுதே தவிர அந்த முற்றிலும் அது அழியலை அப்படின்னு அவங்க உவமை சொல்கிறாங்க. அது போலவே ஞான பேரொளி உயிரின் மீது படும் போதும், இப்போ ஞான பேரொளி திருவருள் ஞானம் அல்லது அந்த சிவஞானம் அப்படிங்கிற அந்த பேரொளி உயிரின் மீது படியும் போதும், ஓகே, படியும் போதும் ஆணவ மலம் தன் ஆற்றலை இழக்கிறது, ஆனால் அழிவுறுவது இல்லை.
அப்போ அந்த ஞான பிரகாசம், அந்த ஞான பேரொளி ஆனது உயிரின் மீது படியும் போது என்னாகுது? அந்த இடத்துல அந்த ஆணவமலம் தான் ஆற்றல் அல்லது வலிமையை தான் இழக்குதே ஒழிய அது அழிஞ்சு போகலை அப்படின்னு வந்து அவங்க உண்மை சொல்கிறாங்க. அப்போ இந்நூலின் ஆசிரியர் தாம் இயற்றிய கொடிக்கவி என்னும் நூலில் முதல் பாடலில் ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம், ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும் எனினும் இருள் அடராது என்று குறிப்பிட்டுள்ளதும் இதனை வலியுறுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒளிக்கும் இருளுக்கும் ஒரே இடம்தான். இப்போ நம்ம உலகத்தையே எடுத்துக்கோங்க, அந்த உலகத்தில் பகலில் வெளிச்சம் வருது, ராத்திரி இருள் வருது. அப்போ ஒளிக்கும் இருளுக்கும் ஒரே இடம்தான். ஆனால் ஒன்று மேலிடும்போது இன்னொன்று என்ன ஆகுது? அதாவது ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும். எது வந்து டாமினேட் பண்ணுதோ, இப்போ பகல் நேரம்னா சூரிய ஒளி எங்கே வந்து டாமினேட்டு இல்லையா, அந்த இடத்துல அதிகமாக ஒலிக்கும், நமக்கு வந்து பிரகாசத்தை கொடுக்குது. அப்போ அது பிரகாசிக்கும், ஆனாலும் இருள் அடராது, இருள் நீங்காது. அதே மாதிரி தான் ஞானப்பிரகாசம் அப்படிங்கிறது உயிரின் மேலே படுத்தாலும் சரி, படும்போதும் ஆன்மாவின் ஆணவ மலம் தன்னுடைய ஆற்றலை மட்டும்தான் இழக்குதே ஒழிய ஆணவ மலம் வந்து முழுவதும் அழிவுறுவது இல்லை அப்படின்னு வந்து சொல்லி வந்து இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். இதான் மாஸ்டர்ஸ் இன்றைக்கி ஆணவ மல நீக்கத்தை பற்றி நமக்கு தெளிவாக அங்கே வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அது வந்து இதுதான் இங்கே முக்கியமானது. ஏன்னா சைவ சித்தாந்த அந்த கொள்கை இருக்கு இல்லையா, அது வந்து பதிப்பசு பாசம் மூணுமே அனாதி, மூணுமே நித்த பொருள். அதுதான் சைவ சித்தாந்தனுடைய கொள்கை. அப்போ இதை வந்து என்ன சொல்கிறாங்க, அத்துவித நிலையில் ஆணவ மலம் அழிந்துவிடும் என்றால் ஆணவ மலம் நித்தம் என்று உரைக்க முடியாது. அழியா இப்போ அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் ஆணவ மலம் நித்தம் அப்படின்னு நம்மளால் உரைக்க சொல்ல முடியாது. அழியாது அப்படின்னு சொன்னால் அங்கே ஞானங்கிற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. ஆணவமலம் இருக்கும்போது நமக்கு ஞானம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ அழிஞ்சிரும்னு சொன்னால் அந்த சைவ சித்தாந்த கொள்கையே அங்கே நம்ம சொல்ல முடியாமல் போயிடுது. ஏன்னா அது என்ன சொல்லுது, பொருளும் நித்தம்னு சொல்லுது. அப்போ ஆணவ மலம் வந்து அழிஞ்சிரும்னு சொன்னால் அந்த நித்த பொருள்னு நம்மளால் சொல்ல முடியாமல் போயிடும். சரி, அழியாதுன்னு சொல்லுவோமா? அப்படி சொன்னால் ஞானம் பெற முடியாது, அந்த பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. அப்படின்னா அழிவது எது? ஆன்மாவின் அறிவை மறைக்கின்ற ஆணவ மலத்தின் காரியமான சக்தியே அழியும். ஆணவ மலத்தின் நித்திய தன்மை அழியாது. எதுபோல என்றால் சூரிய ஒளியின் முன் நிற்க முடியாத இருள் நாசமடைவது இல்லை, அதே நேரத்தில் அவ்வொளியின் முன் முனைத்து நிற்பது இல்லை.
அது அந்த ஒளிக்கு முன்னாடி அது முளைத்து அதால் முளைத்து நிற்பதும் இல்லை அப்படின்னு அது சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அதால் அந்த ஒளிக்கு முன்னாடி அந்த இருள் அப்படிங்கிறது முளைச்சி நிற்க முடியல. ஆனால் அழிஞ்சிட்டா அப்படின்னா இல்லை. அதுக்கு தான் அவங்க நடுப்பகல் அந்த சூரிய வெளியில் நம்முடைய நிழலாகி அந்த இருள் தெரியுது இல்லையா, அதை நமக்கு ஓமை காட்டினாங்க இல்லையா, அது சொல்கிறாங்க. சரி, பேதவாதிகள் செம்பின் களிம்பு குளிகையினால் அழிந்து பொன்னாவது போல. இப்போ செம்பை வந்து நம்ம இப்போ களிம்பு போட்டு களிம்பு குளிகையினால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதை வந்து எப்படி வந்து அந்த குளிகையினால் செம்பினுடைய களிம்பு வந்து அழிஞ்சு போகுதோ அந்த அழிஞ்சு ஒரு பொண்ணாக எப்படி மினுங்குது. இப்போ நம்ம செப்பு பாத்திரம்லாம் புளியை போட்டு தேய்ப்போம் இல்லையா, அப்படி தேய்ச்சா நல்லா பளபளன்னு அது வந்து மின்னும் இல்லையா, பொண்ணாக மாதிரி. அதுபோல் இந்த ஆன்மாவினுடைய ஆணவ மலம் சக்தி அருளால் அல்லது திருவருளால் அழிந்து போக ஆன்மா சிவமாகி விடும் என்பார்கள். யார் சொல்றா? பேதவாதிகள் சொல்கிறாங்க. இந்த ஆணவ மலம் சக்தி அருளினால் அழிஞ்சு போகும், எப்போ ஆன்மா சிவம் அவனால் ஆன்மா வந்து சிவமாகிரும் அப்படின்னு பேதவாதிகள் சொல்கிறாங்க. இதனை மறுத்து என்ன சைவசித்தாந்தம் என்ன சொல்லுது? முக்தி நிலையில் ஆன்மா அழியாது, ஆன்மாவின் செயல்பாடே அழியும் என்கிறார் ஆசிரியர். அப்போ இதனை வந்து மறுத்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த முக்தி நிலையில் ஆன்மாவும் அழியாது, ஆன்மாவினுடைய செயல்பாடே அது வந்து அழியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, மேலே அந்த ஆணவ மலம் இருக்கு இல்லையா, ஆன்மாவினுடைய ஆணவ மலம் சக்தி அருளால் அழிந்து போக ஆன்மா சிவமாகி விடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை மறுத்து வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம போன இதில் கூட பார்த்தோம், முக்தி நிலையில் ஆன்மாவும் அழியுமா? அழியாது. அப்போது முக்தி நிலையில் எது மட்டும்தான் அழியுது? அந்த ஆன்மா ஆணவ மலத்தினுடைய வலிமை மட்டும்தான் அங்கே அழியுது. உயிரும் இருக்கும், ஆணவ மலத்தினுடைய தன்மையும் இருக்கும், ஆனால் அதனுடைய ஆற்றல் அழிந்துவிடும். ஆணவ மலத்தின் ஆற்றல் தான் அங்கே அழியுது, அல்லது ஆணவ மலத்தினுடைய வலிமை தான் அழியுது, அல்லது ஆணவ மலத்தினுடைய காரியமான அந்த வலிமை தான் அழிந்து போகுதுன்னு நமக்கு இங்கே எடுத்து சொல்கிறாங்க. Okay masters, thank you masters.